seeman எங்க மாதர் சங்கம்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கஞ்சா புகைச்சிட்டு தூங்கிட்டு இருக்காங்களா, இதுக்கு எதிர்த்து குரல் கொடுக்க மாட்டாங்களே அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு இல்லையா?
அவரோட வாழ்ந்த ஒரு பெண்ணையும் அவர் வந்து சரியா பேசல. அவருடைய கட்சியில அவருக்கு உறுதுணையாக இருந்த பெண்ணை பத்தியும் சரியா பேசல. தேவையில்லாம மாதர் அமைப்புகளும் பெண்கள் அமைப்புகளும் அவங்க என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு கூட கேட்காம, நீங்க கஞ்சி நீங்க கொக்கைன் போட்டுட்டு படுத்திருந்தீங்களா, கஞ்சா போட்டு படுத்திருந்தீங்களான்னா,
மக்கள் மத்தியில பெருசா இப்ப சொல்லப்படுறதுன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள் முன்னாடி மாதிரி இல்ல அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு.
அவர் ஒரு மிக மிகவும் குழம்பிய நிலையில இருக்காரு. அவர் வந்து ஒரு தெளிவான மனநிலை இல்லை, ஒரு பதட்டத்துல இருக்காரு அப்படிங்கிறத நம்ம உணர முடியுது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து திமுக கிட்ட இருந்து பணம் வாங்கினாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாரும் சொல்ற காமனான ஒரு விஷயம். இதுல எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமா இருக்குன்னா, யாருக்கும் தெரியாம வாங்கினாங்களா?
rahul gandhi இப்போ ரீசெண்டாக கேரளா போயிருந்தப்போ அங்க சொல்றாரு, நான் ஆர்எஸ்எஸ்ஸையும் கம்யூனிஸ்ட் பார்ட்டியும் வந்து கொள்கை ரீதியா ஐடியாலஜி வைஸ் எதிர்க்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரெண்டுத்தையும் ஒரே தட்டுல வச்சு பார்த்துருக்காரு.